நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த பெருந்தேவபாணி இறுதி வெண்பா. விரைந்தேன் மற்று எம்பெருமான் வேண்டியது வேண்டாது இகழ்ந்தேன் பிழைத்தேன் அடியேன். விரைந்து என்மேல் சீற்றத்தை தீர்த்தருளும் தேவாதி தேவனே ஆற்றவும் செய்யும் அருள். இதன் பொருள், அடியேன் எம்பெருமான் வேண்டியது வேண்டாது விரைந்தேன் இகழ்ந்தேன். அஃதாவது நீ நெற்றிக்கண்ணை காட்டிய பொழுது இகழ்ந்து தவறு செய்துவிட்டேன். அப்படியே விரைந்து என்மேல் உள்ள கோபத்தை தீர்த்து அருள்வீராக. தேவாதி தேவனே, நீ செய்யும் அருள் சீற்றத்தை தீர்த்து அருளுதலே ஆகும் என்கின்றார். பதினோராம் திருமுறையில் திருமுருகாற்றுப்படை தவிர நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்தனவாய் உள்ள பிரபந்தங்கள் பலவும் ஆலவாய் பெருமானது அருந்தமிழை இகழ்ந்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டி பாடப்பட்டனவாகச் சொல்லப்பட்ட போதிலும் இந்த ஒரு வெண்பாவில்தான் அதற்கான அகச்சான்று காணப்படுகின்றது. நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த பெருந்தேவபாணி முற்று பெற்றது.